கெட்டியாக கரைச்சி வச்ச புளி. இன்றைக்கி பச்சை மிளகா புளி ஊறுகாய் பண்ண போகிறேன். தாபா ஸ்டைலில் தயிர் சாதம் பண்ண போகிறேன். இது ரெண்டும் பண்ணி சாப்பிட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து காம்பு எடுத்துடுறேன். இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு சில பேர் வந்து காம்போடு போடுவாங்க. நான் வந்து காம்பு எடுத்துடுறேன். அப்போ தான் வந்து புளி உப்புலாம் நல்லா உரைக்கும். அதனால தான் நான் காம்பு எடுத்துடுறேன். வந்து ரெண்டாக கீறி அப்போ தான் இதில் வந்து நல்லா புளி வந்து நல்லா இறங்கும். இந்த மாதிரி கீறி போட்டால் இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். வெந்தயம், செக்கில் ஆடின நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய். கடுகு போட்டுக்கணும். பச்சை மிளகா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். நல்லா இது மாதிரி மிளகா வந்து அந்த பச்சை கலர் மாறணும். அந்த பச்சை கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து அதை நல்லா வந்து வறுத்துடணும். இந்த டைமில் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், சால்ட்டு போட்டுக்கணும். கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா கெட்டியாக கரைச்சி வச்ச புளி வந்து நல்லா ஒரு 1 ஹவருக்கு நல்லா ஊறணும். ஊறினா தான் இந்த அளவுக்கு வந்து நல்லா கரைச்சி அந்த அளவுக்கு இருக்கும் கெட்டியாக. நம்மளுக்கு புளியும் கொஞ்சம் நிறைய ஆண்டு வரும். கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரத்தையும் அடக்கும், ஊறுகாவும் நல்லாயிருக்கும்.
நல்லா நம்ம தொக்கு மாதிரி வரணும். நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு மேலே வருது பாருங்க. இது போல் இருந்தால் தான் ஊறுகாய் வந்து கெடாது. நல்லா புளி நல்லா கொதிச்சு எண்ணெய் எப்படி பிரிஞ்சு மேலே வந்துருக்கு பாருங்க. இந்த டைமில் வந்து லாஸ்ட்டில் கடுகு வெந்தயம் பவுடரும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, ரொம்ப அந்த பவுட்ரு கொட்டி ரொம்பவும் நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுத்துரும். அந்த சூட்லேயே அது சரியாக போய்டும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இறக்கலாம். கடுகு காஞ்சி பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே சாதம் வந்து நல்லா உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ தயிர் தாளிச்சின்னு வந்து சாதத்தை போட்டு ஒன்றா போட்டு இப்போ வந்து நான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா இது போல் தலை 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 நல்லா கலந்துக்கணும். இதுதான் வந்து தாபா ஹோட்டல் ஸ்டைலு தயிர் சாதம். ஊறுகாய் மிளகா போட்டால் சூப்பராக இருக்கும். நான் ஊறுகாய் மிளகா தான் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். சூப்பர். பச்சை மிளகா புளி ஊறுகாய் பண்ணியாச்சு. தாபா ஸ்டைலில் தயிர் சாதம் பண்ணியாச்சு. டேஸ்ட் பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்கிறேன். புளி ஊறுகாய் பா, அந்த புளிப்பு அந்த இனிப்பு எல்லாமே சேர்ந்து உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த ஊறுகாய் மிளகா பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்க, பாருங்க, அந்த பச்சை மிளகா புளி ஊறுகாய் தொக்கு. இன்னும் கூட ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிடலாம் பொழுது. அந்த ஊறுகாய் மிளகாய். இந்த ஊறுகாய் வந்து சரி, உங்கள் வீட்டில் வந்து இந்த பச்சை மிளகாய் புளி ஊறுகாய் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.